யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் குயின்சி சூஸ் சின் ஆஷை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இந்திரஜித் சொக்கநாதன் அவர்கள் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்ற சொக்கநாதன் அருள்சோதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சிவபிரகாசம் குணேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மீராளினி அண்ணாமலை அவர்களின் அன்பு சகோதரரும், தயானிதி அவர்களின் அன்பு கணவரும், விபூஷன் வைஷ்ணன் வர்ணன் ஆகியோரின் அன்பு தந்தையும், மயூரி சஹானா சர்ணிதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், நேகா அன்சிகா ஆராதனா அதர்வா விஹான் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.